நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அதேமாதிரி இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா PGTRB பற்றி ஏன் வந்து ஒரு சில தினங்களாக வீடியோ போடலை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அதற்கான ஒரு பதில் வீடியோ தான் இது. நண்பர்களே, PGTRB பற்றி வீடியோ போடுறதுக்கு எதுவும் நம்ம வந்து எந்தவித அப்டேட்டும் இல்லை, சரிங்களா? தற்போதைய நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாரும் கோரிக்கை வச்சுருக்காங்க, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம் கவர்மெண்ட்டு தான் வந்து அதை ஒரு முடிவு எடுக்கணும், சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா PGTRB அன்றைக்கி வந்து அவங்க ஒன் டே வந்து ட்ரைனிங் போனாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணாங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை. அதால் வந்து இதுதான் தற்போதைய நிலவரம். மற்றபடி வந்து காலி பணி எண்ணிக்கை அதிகரிக்கவோ அல்லது செகண்ட் சிவி லிஸ்ட்டு விட்டுருக்காங்களவோ பல வீடியோக்களில் பல யூடியூப் சேனல்லாம் போடுவாங்க, எதுவுமே இல்லைங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை இதுதான், சரிங்களா? எந்தவித அப்டேட்டும் இல்லை. உங்களுக்கு மட்டும் இல்லை, என் நண்பருக்கு இதுதான் சொல்லிக் கொள்கிறேன், சரிங்களா? அதால் தான் நானும் வந்து ஒரு சில தினங்களாக வீடியோ போட முடியல. இருந்த போதிலும் பை சான்ஸு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள், எலெக்ஷன் முன்னிட்டு கண்டிப்பாக காலி பணியிடங்கள் எண்ணிக்கைக்கு எண்ணிக்கை வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் வந்து நாமளும் நம் பதிவில் வந்து போடுவோம். ஏன்னா அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வந்து இப்போ எலெக்ஷன் டைம்ன்றதுனால கண்டிப்பாக நம்ம அரசாங்கம் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ விரைவில் அந்த நல்ல செய்தி வெளியாகணும் அப்படின்ற மாதிரி நாமளும் வந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம் நண்பர்களே. அதேமாதிரி நீங்களும் அஸ் தேர்வர்களாகிய நீங்களும் என்னுடைய நண்பரை வந்து அடுத்த ஒரு எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அடுத்த ஒரு எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ எக்ஸாமில் வந்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? காலத்தை வந்து வீணடிக்காதீங்க. நாங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், அதால் தான் நம்ம வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற நிலவரப்படி வந்து PGTRB பற்றி அப்டேட்டு அப்படின்னு சொல்லி டுடே அப்டேட்டுன்னு சொல்லும் போது ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக விரைவில் நல்ல செய்தி வந்துச்சுன்னா நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? மற்றபடி வர வேறு எந்த நியூஸும் இல்லை. நீங்கள் தாராளமாக அமைதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயம் நல்ல விஷயம் வரத்தான் போகுது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.